நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அந்திமழை குரலோசை.
திருப்பண்டம். எழுதியவர் பிரிம்யா கிராஸ்வின். வாசிப்பவர் தினோவிகா மகேந்திரன். தேவாலயத்தின் கடைசி கதவும் அடைக்கப்பட்ட சத்தம் கிரீச் என்று கேட்டதும் திடுமென அந்த காரத்தில் தான் மட்டும் தனித்து விடப்பட்டதை உணர்ந்து நடுமுதுகில் பனி படர்ந்தது போல உறைந்து போனான் பிதேலி. நெடுநேரமாக ஆலயத்தினுள்ளே அவன் பதுங்கி இருந்த மரப்பெஞ்சுகளின் அடியிலிருந்து மெல்ல வெளிவந்தவன் கைகளை உயர்த்தி நெட்டி முறித்தான். மெதுவாக இருளுக்கு பழகிக் கொண்டிருந்த கண்களை ஒரு தரம் தேய்த்து விட்டு கொண்டான். அவன் நின்ற இடத்திலிருந்து கல்லெறி தூரத்தில் இரு மெழுகுவர்த்திகள் தம் சிவப்பு நிற கண்ணாடி சிமிழுக்குள் அசையாது சுடர்விட்டு எரிவதைக் கொண்டு அவ்விரு சுடர்களின் மத்தியில்தான் நற்கருணை பேழை இருக்கும் என்பதை அனுமானித்தான். இரு வெளிச்ச பொட்டுக்களும் அவனை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஒரு பசித்த சிறுத்தையின் சிவந்த விழிகளாகத் தோன்றின. பிதேலி திடுமென தன்னை சுற்றிலும் அதீத குளிரை உணர்ந்தவனாய் இரு கைகளையும் மார்பின் குறுக்காக கட்டிக்கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முயன்றான். தேவாலய கூரையில் புறாக்கள் குணுகுவது கூட நகரத்தை முற்றுகையிட தொலைவிலிருந்து பாய்ந்து வரும் கண்ணுக்கு தெரியாத ஒரு குதிரை படையின் குளம்படி சத்தம் போல தோன்றி அவனது சிறிய இதயத்தை படபடக்கச் செய்தது. அவ்வளவு சிறிய மெழுகுவர்த்திகளின் வெளிச்சம் அத்தனை பெரிய தேவாலயத்தை நிரப்ப போதுமானதாக இல்லை. அவனுக்கு இடமும் வலமுமாய் வரிசையாக இருந்த சிறு பீடங்களில் நிறுவப்பட்டிருந்த ஒவ்வொரு ஆளுயர புனிதர்களின் சுரூபத்தின் மீதும் மெலிதாக படிந்திருந்த வெளிச்சம் அவர்களின் பாதி உருவத்தை மட்டும் அவனுக்கு கட்புலனாக்கியது. அரையுடல் மனிதர்கள் இருமருங்கிலும் அந்தரத்தில் நிற்பது போன்ற தோற்ற மயக்கம் அவனது அச்சத்தை மேலும் கூட்டியது. பிதேலி பீடத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அங்கு நற்கருணை பேழை இருக்கிற பீடத்தின் பின்புறம் சக்ரீஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய சச்சௌகமான அறை ஒன்றில்தான் சகல பந்தோபஸ்துகளுடன் அவன் தேடி வந்த பொருள் இருக்கிறது.
திருப்பண்டம், அதைத்தான் அவன் திருட வேண்டும். காலம் காலமாக அவ்வூர் மக்கள் பாதுகாத்து வருகிற ஒரு நம்பிக்கையை, அந்த தேவாலயம் தம் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும் என எது மக்களை நம்பச் செய்கிறதோ அதனை, பல நூறு வருடங்கள் ஆன பிறகும் மக்கிப் போகாமல் இருக்கிற புனிதரின் பாதுகாக்கப்பட்ட அழியாத திருவுடலின் ஒரு மீச்சிறு பகுதியை தான் இப்போது அவன் திருட வேண்டும். பிதேலி ஒரு தொழில்முறை திருடன். அவ்வூரில் வசித்தாலும் அவ்வப்போது காணாமல் போய்விடுவான். திரும்பி வரும்போது கை கொள்ளாத பணத்தோடு வருவான். அவன் இப்போது எங்கிருக்கிறான் என்று கேட்டால் கேரளாவுக்கு தொழில் பார்க்கச் சென்றிருக்கிறான் என்றுதான் எப்போதும் சொல்வாள் அவன் மனைவி மேரி. ஆனால் அவன் எங்கு என்ன தொழில் செய்கிறான் என்பதில் யாருக்கும் தெளிவில்லை. அவன் மனைவியின் கழுத்திலும் காதிலும் குளுமையாக கிடக்கிற சொர்ணத்தை கொண்டு அவன் கள்ளக்கடத்தலில் ஈடுபடுவதாக ஊருக்குள் ஒரு அனுமானம் உண்டு. முதலில் வயிற்றுப்பாட்டுக்காக திருட ஆரம்பித்தவன்தான் பிதேலி. பின்னர் அதையே தனது வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொண்டு ஒரு தொழில்முறை திருடனாகிவிட்டான். ஊரின் பெருங்குடிகள் தமது நிழற்குற்றங்களுக்கு கையாளாக அவனை நியமித்துக் கொள்ளும் அளவுக்கு குற்றச் செயல்களில் தேர்ச்சி பெற்றிருந்தான். இம்முறை பிதேலி ஊருக்கு வந்திருந்த போது அவ்வூரின் பங்களாக்காரர்களில் ஒருவனான பர்ணபாசு அவனை கொம்பத்தூரை அருகிலிருந்த ஒரு பனை விடுதியில் தற்காலிகமாக அமைந்திருந்ததொரு சாராயக் கடையில் சந்தித்தான். அந்த வேசி மவனை சந்தி சிரிக்க வைக்கணும்டா பிதேலி. செஞ்சிருவோம் மச்சான், என்ன எப்படின்னு மட்டும் சொல்லுங்க, முடிச்சு விட்டுருவோம். கோயில் திருப்பண்டத்தை தூக்கிடுடா. என்னை அத்தனை பேர்த்துக்கு முன்னுக்க கள்ளனாக்கி நிக்க விட்டானுல, அவனையும் அதே மாதிரி திருட்டு பட்டம் கட்டி துரத்தி விடணும். திருப்பண்டத்தையா மச்சான்? என்னலே குரல் கவ்வுது? அடச்ச, பயம்லாம் ஒன்றும் இல்லை, அது சக்ரீட்ஸுக்குள்ள சகல பந்தோபஸ்துக்களோட வச்சிருப்பானுங்களேன்னு பார்த்தேன். ஆமா, நாளைக்கு பெரிய வியாழக்கிழமை, திருப்பலி முடிஞ்சு கண்ணாடி பாத்திரத்துல வச்சு காலங்காலமா காத்துக்கிட்டு வர அர்ஷிஸ்டரோட திருப்பண்டத்தை ஊர் மக்க எல்லாத்துக்கும் முக்தி செய்ய தருவாங்க. நீ இன்னைக்கு ராப்படவே கோயிலுக்குள்ள போய் பதுங்கிரு. திருப்பண்டத்தை நாம எடுத்தது தெரியாம நேக்கா தூக்கிடணும். நாளைக்கு சனங்க நிறைஞ்சிருக்க சபையில திருப்பண்டத்தை காணாம அந்த சாமி பைய திருதிருன்னு முழிக்கணும். என்னைய திருடன்னு சொன்ன சாமிய கள்ளந்தாம்னு ஊருக்கு முன்ன நிரூபிக்கணும். பர்ணபாசு தன்னுள் நின்று எரிந்து கொண்டிருந்த அவமானத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் போத்தலில் இருந்த நாட்டுச் சாராயத்தை ஒரே மூச்சில் வாயில் கவிழ்த்தான். அன்று காலையில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் அவன் கண்முன் காட்சியாக விரிந்தன.
சவேரியார் கோயிலை ஒட்டி இருக்க 4 ஏக்கரா சவுக்கந்தோப்பும் மேக்க குண்டாங்கரைக்கு பக்கத்தில் இருக்க சோங்கான் விலையும் 3 தலைமுறைக்கு முன்னாலேயே கோயிலுக்கு பாத்தியதையாக்கிட்டு அது சம்பந்தமா எல்லா விவரமும் பங்கு பேரவையில சமர்ப்பிச்சிருக்கேன். பத்தாதைக்கு சர்வேயரை கூட்டி வந்து அளந்து கூட பார்த்தாச்சுவே. நீங்க உங்க பூர்வீக நிலம்னு இது நான் வர அனுபவிச்சுட்டு இருந்தது பூரா கோயில் நிலமாக்கும். நீமர் இதுக்கு ஏதாகிலும் அப்ஜெக்ஷன் சொல்லதா இருந்தா கோயில் கமிட்டி கோர்ட்டுக்கு வந்து உண்மையை ப்ரூவ் பண்ணவும் தயங்காது. பாதிரியார் அருமைநாயகம் அன்று காலையில் குருமார் இல்லத்தில் நடந்த ஊர் கமிட்டியாரின் பொதுக்கூட்டத்தில் முத்தாய்ப்பாக தீர்ப்பு சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த பர்ணபாசு முகம் கருத்து போனது. அது எப்படிவே? அப்ப என் வீட்டு அட்டாணில நாங்க தலைமுறையா பாதுகாத்துட்டு வர என் பூட்ட கையெழுத்து போட்டு கொடுத்த மூலப்பத்திரம் அவர் மூத்திரத்தை கொண்டு எழுதுனதா? ஏலே பர்ணபாசு, சாமி முன்னுக்கு நின்னு அவசங்கையா பேசுத, அளந்து பேசல, குரு சாபம் கொலை நாசம். ஆமா, பெரிய சாபம். இவரு யோக்கியதை எங்களுக்கு தெரியாதாங்காட்டியும் எனக்கு ஒரு குமப்பிள்ளை இருந்திருந்தாலோ, என் பொஞ்சாதி ஒரு ஒருத்தி மாதிரி விவரமா இருந்திருந்தாலோ இந்த ஆள் நியாயம் வேற மாதிரியில இருந்திருக்கும். சீச்சி, அவசாரி முண்டைகள் புருஷன் போனா பின்னாட்டியும்ல நெஞ்ச நிமித்திக்கிட்டு முன்ன முன்ன வந்து நடமாடுதாளுக. காப்பி தட்டத்தை கையில் ஏந்தி அனைவருக்கும் விநியோகித்து கொண்டிருந்த குருசம்மாவை சாடையாக பார்த்து அவன் பேசியதும் அவள் கண்களில் நீர் துளிர்க்க உள்ளே ஓடிச் சென்று விடவே ஊர் பெரியவர்கள் பர்ணபாசை கண்டிக்க தலைப்பட்டனர். எல பேப்பையிலே, நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படி பேசுத? குருசம்மாவின் கணவன் சுனாமியில் இறந்து விடவே ஆதரவற்ற அவளையும் அவளின் பிரயாத்து மகளையும் கோயில் நிர்வாகம் தன் பொறுப்பில் எடுத்து கொண்டிருந்தது. சுனாமியில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தொகுப்பு வீடுகள் கோவில் நிலத்தில் ஊர் செலவில் கட்டி வழங்கப்பட்டது. எல்லாரையும் போலவே பாதிக்கப்பட்ட குருசம்மா குடும்பத்துக்கும் ஒரு வீடு வழங்கப்பட்டது. அதன்பின் வயிற்று பிழைப்புக்காக குருமார் இல்லத்தில் தனக்கு தெரிந்த சமையல் வேலையை செய்தவள் அங்கு அண்டி வாழ தலைப்பட்டாள். ஊரின் வக்கிரவாதிகள் சிலர் இது குறித்து அவ்வப்போது அவதூறு பரப்புவதும் உண்டு. பங்கு தந்தையின் பவித்திரத்தை பற்றி நன்கு அறிந்திருந்தும் இன்று வரை அவமதிக்கும் நோக்கில் பர்ணபாசு குருசம்மாளை சாடை பேசியதும் கூட அப்படித்தான்.
எதையும் மனசுலையும் வைக்கல, எவளையும் கூட்டி கொடுத்து குடித்தனமும் நடத்தல. இதுக்கு தான் சாதி மாறின பயலுவலை கோவிலுக்குள்ள விடக்கூடாதுன்னு அப்பமே சொன்னேன். எவன் கேட்டான்? இப்ப எவ்வளவு நேக்கா என் மாப்பிள்ளை மச்சானவளே எனக்கு எதிராக பேச வச்சுட்டான் பாரு. என்ன கும்பாதிரி, அன்னைக்கு நான் சொல்லும்போது திருச்சமூகத்துக்கு முன்னால சாதியெல்லாம் இல்லைன்னு கீழ் சாதி பைக்க கையால அப்பத்தை வாங்கி தின்னுட்டு ஆமேன்னு சொன்னியல்ல. இன்னைக்கு எனக்குன்னா நாளைக்கு உமக்குவே. ஆதி கிறிஸ்துவே எனக்கு இந்த அநியாயம் பண்ணுனதுக்கு இந்த பங்கும் இந்த ஊரும் கட்ட மண்ணாதான் போகும், பார்த்துக்கிடுங்க. மண்ணை வாரி இறைத்து சபித்தபடி சென்றான் பர்ணபாசு. பிதேலி அன்று அந்தி சந்தியில் வீட்டெதிரில் இருந்த கிணற்றின் துலாவில் தண்ணீர் இறைத்து குளிப்பதை ஒரு அதிசயம் போல பார்த்து கொண்டிருந்தாள் அவனது மனைவி மேரி. என்ன மச்சான் இந்நேரத்துல குளிக்கிறியேல்? குளிக்கிறதுக்கு எதுக்குடி நேரங்காலம்லாம்? ஏங்குறேன், முதுகுக்கு எதுவு தேய்ச்சி விடட்டுமா? ஒன்றும் வேணாம் டி, நீ உள்ள போ. அவனது விரிந்த முதுகை பார்த்து கொண்டிருந்தவளின் அடிவயிற்றை நூற்றுக்கணக்கில் ஐரை மீன்கள் மொய்த்தன. கடற்கரையில் காற்றடிக்க ஏற்றபடி உருண்டு செல்லும் ராவணன் மீசை செடிப்பந்தினைப் போல அவன் இருக்கிற திசை நோக்கி அவளது பெருங்காமம் அவளை தானாகவே உந்திச் சென்றது. தன் முதுகில் மேரியின் கைகளை உணர்ந்த பிதேலி திருக்கை வாளால் கொட்டுப்பட்டதைப் போல துடித்து போனான். இப்போ என்னத்துக்கு என்கிட்ட வந்து கரவலை போடுத? நான் ஒரு கோயில்காரமா போயிட்டு இருக்கேன்னு சொன்னோம்ல. இரும்பு கிராதியை ஆக்சா பிளேடினால் அறுத்து கொண்டிருந்த பிதேலி கவனமின்றி கைகளில் வெட்டி கொண்டான். புது ரத்தம் ஆலயத்தின் வெண்ணிற தரையில் அந்த இருளிலும் பளபளத்தது. பக்கவாட்டில் யாரோ வந்து நிற்பது போன்ற பிரம்மை எழுந்தது பிதேலிக்கு. ஒரு கணம் கண்களை அழுத்த மூடி திறந்தான். பின்பு முன்னைவிட வேகமாக கிராதிக்கதவை அறுக்க ஆரம்பித்தான். சீக்கிரம் வேலையை முடித்துவிட்டு இங்கிருந்து சென்று விட வேண்டும். மேரியிடம் அவன் இன்னும் கொஞ்சம் தன்மையுடன் நடந்திருக்கலாம். முப்பொழுதும் அவனையே எதிர்பார்த்து கொண்டு கிடக்கிறவள். அவளிடம் இப்படி முகத்தை திருப்பிக் கொண்டு வந்திருக்க வேண்டாம் அவன். இப்போது கூட அவனுக்காக கட்டுமந்திர செபத்தை சொல்லி என் திசையிலும் அவனை சுற்றிலும் சிலுவை குறி வரைந்து அவனையே நினைத்து கொண்டு குடிசைக்குள் கிடப்பாள். அவள் இப்படி படுத்திருக்கிற சித்திரத்தை கற்பனைத்தவனுக்கு களவு தொழிலை இதோடு தலைமுழுகிவிட்டு மேரியின் அருகிலேயே அண்டி கிடந்துவிட வேண்டும் என்ற ஆவேசம் தோன்றியது.
இந்த திருப்பண்டத்தோட இந்த நீசப்பிழப்புக்கு ஒரு முழுக்கு போற்ற வேண்டியதுதான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் பிதேலி. இதையெல்லாம் அவளிடம் அவன் சொல்லிவிட்டாவது வந்திருக்கலாம். ஆனால் அவன் செய்து கொண்டிருக்கும் காரியத்தின் தீவிரத்தை அவள் நிச்சயமாக நீத்திருப்பாள். கடலின் நீளத்தை அனாயசமாக அளந்துவிட்டு கரைக்கு வருகிற படகினை கொஞ்சமே அசந்திருந்தாலும் குப்பிர தள்ளிவிடும் அழி போன்றவள் அல்லவா பெண். இரும்பு கிராதிக்கதவு முடிந்து 3 பூட்டுகள் கொண்ட மரக்கதவின் கீழ் மீது கையோடு கொண்டு வந்திருந்த திருப்புளியால் படம் வரைவது போல எதையோ செய்தான் பிதேலி. மரக்கதவும் திறந்து கொண்டது. உள்ளே ஒரு கையகல சவப்பெட்டி போல சிறிய தந்த பேழை இருந்தது. பேழையின் முன் ஒரு கணம் தெண்டனிட்டு வணங்கியவன் அதனை திறந்து பார்க்க உள்ளே உள்ளங்கை அளவேயான வட்ட வடிவ கண்ணாடி பேழை இருந்தது. கண்ணாடி பேழையை மெழுகு வெளிச்சத்தில் உயர்த்தி பார்க்க உள்ளே நெல்மணி அளவிலான ஒரு வஸ்து இருந்தது. திருப்பண்டத்தை எடுத்து எங்க வைக்க போறீங்க மச்சான்? சம்சாரிவ போலங்கிற இடம்னால அரிஷ்ட பண்டத்தை நம்ம ரெண்டு பேருக்க வீட்லயும் வைக்க முடியாதுடே. பேசாம கடல்ல தூக்கி போட்டுருவோமா மச்சான்? ஒருவேளை கடல் கொந்தளிச்சு காட்டி கொடுத்துட்டுனா? அப்படியும் நடக்குமோ? குழி நோண்டி புதைச்சி வச்சுட்டா என்ன? அது அவசங்க இல்லையா மாப்ள? அற்புதங்களை நடத்தும்னு ஆயிரக்கணக்கான சனங்க நம்பி கும்பிடுக ஒரு ஜாமான அநியாயமா புதைக்க சொல்லுதியே. ஆமா மச்சான், நமக்கு நம்பிக்கை இல்லாட்டியும் பாரம்பரியமா நம்ம கோயில்ல நம்ம சாதி சனம் கும்பிட்டுக்கிட்டு வர ஒரு விஷயத்த நாமும் சகல மரியாதைகளோட தான் நடத்தணும். அதை பின்னாட்டி யோசிப்போம் மாப்ள. எனக்கு முதல்ல இந்த பாதிரிய திருட்டு பட்டம் கட்டி ஊரை விட்டு துரத்தணும். நீ முதல்ல திருப்பண்டத்தை தூக்கிட்டு வாரும். பொற ஒருத்தரும் காணாம அதை நான் எப்படி முழுங்கி செரிக்கியேன் பாரும். பேசாம திருப்பண்டத்தை முழுங்கிட்டா என்ன மச்சான்? கிளிக். பிதேலி திருப்பண்டம் இருந்த கண்ணாடி பேழையை திறந்தான். சாலையின் இருபுறமும் வேம்பு சூழ்ந்த பங்களாக்காரர்கள் தெருவில் பூசை உடுப்பணிந்து அப்பாத்திரத்தை ஏந்தியவராய் துரித நடை நடந்து வந்து கொண்டிருந்தார் பாதிரியார் அருமை நாயகம். அவர் வருகையை கட்டியம் கூறுகிறது போல வெள்ளுடை அணிந்த பீடப்பணி உதவிச் சிறார்கள் அவருக்கு முன் இரு புறங்களிலும் தம் கையில் வைத்திருந்த வெண்கல மணிக்கொத்தினை இடைவிடாது இசைத்து செல்வதை கேட்டு மரங்களிலிருந்த காகங்கள் தம் கூட்டிலிருந்து எழுந்து வந்து அமர்ந்தன.
குடிநீர் குழாயில் மொய்த்து நின்ற பெண்டிர் அவசர அவசரமாய் தலையை முக்காடிட்டு ஒதுங்கி நின்றனர். வேம்பின் நிழலில் அமர்ந்து வலை கட்டி கொண்டிருந்த ஆடவரெல்லாம் எழுந்து மடித்து கட்டியிருந்த கைலியை இறக்கிவிட்டு தம் மரியாதையை தெரிவித்தனர். நோய்மையால் தேவாலயத்திற்கு வர முடியாமல் நாள்பட வீட்டிலே முடங்கி கிடக்கிறவர்களுக்கு அப்பத்தை எடுத்துச் சென்று அவர்கள் இல்லத்திலே வழங்கும் திருச்சபையின் தயாளத்திற்கு அனைவரும் கரம் கூப்பினர். வாழ்ந்து கெட்ட வீட்டிற்கான சர்வ லட்சணங்களும் நிறைந்திருந்த ஒரு வீட்டின் விரிய திறந்திருந்த கதவின் வழி நுழைந்த பாதிரியார் நடுக்கூட்டத்தில் நார்க்கட்டிலில் படுத்திருந்த மெலிந்த உருவத்தின் அருகில் நின்று ஜபங்களை தனக்குள் முணுமுணுத்தவராய் அவ்வுருவத்தின் பற்கள் கிட்டித்த வாயில் அப்பத்தை புகட்ட முயன்றார். அப்போது தூண் மறைவிலிருந்து விம்மல் சத்தங்கள் எழுந்தன. பாதிரியார் தான் கொண்டு வந்த தீர்த்த சொம்பிலிருந்து புனித நீரை தெளிக்கவும் கட்டிலில் எலும்பு மட்டுமே மீதமிருந்த அந்த உருவத்திடமிருந்து அடிப்பட்ட ஒரு மிருகத்தின் உருமல் எழுந்தது. திகைத்து போன பாதிரியார் அவ்வுருவத்தின் பக்கமாக குனிந்து அது சொல்ல முனைவதை உன்னித்தார். பின் கண்களில் கரகரவென்று நீர் வழிய, கர்த்தருக்கு சத்தியமா நான் உன்னை சபிக்கலடே, லே பர்னபாசு, என்னைய நம்புடே. அன்று பெரிய வியாழனாதலால் தேவாலயம் சனக்கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. போதாததற்கு அன்று திருப்பலி முடிவில் திருப்பண்டம் முக்தி செய்ய தருவார்களாதலால் தீரா பிணியுற்றோர், அற்புதங்கள் நிகழ வேண்டுவோர், திருமணத்தடை இருக்கிறவர்கள் என்று அனைவரும் திருப்பண்டத்தை முக்தி செய்ய அலைமோதினர். தங்க நிற விளிம்பு கொண்ட சிறிய வட்ட வடிவ கண்ணாடி பேழையை உதவிக்குரு ஏந்தி கொள்ள அனைவரும் வரிசையில் வந்து அதனை முக்தி செய்தனர். பேழையின் பக்கத்தில் நின்ற சீஷப்பிள்ளை பொதுமக்களில் ஒருவர் முத்தமிட்டு முடித்ததும் கண்ணாடி பேழையை தன் கையில் இருந்த வெண்பட்டு துகிலினால் துடைத்து அடுத்தவர் அதனை முத்தமிட வசதி செய்து தந்தார். பக்தியின் மிகுதியால் திருப்பண்டத்தை விட்டு அகலாமல் நெடுநேரம் நிற்கிறவர்களை அப்புறப்படுத்தும் வேலையையும் செய்தார். மேரியும் தன் முறைக்காக வரிசையில் நின்று கொண்டிருந்தாள். அவளது சிறிய இதயம் என் திசைகளிலும் வெம்மை சூழ்ந்த அறையில் நிற்கும் ஒரு பரிதாபமிக்க மெழுகுவர்த்தி போல உருகி கரைந்து கொண்டிருந்தது.
அவர் காங்காம போய் இன்னையோட வருஷம் ரெண்டாவது. இங்கே ஒத்தையில் கிடந்து நான் அல்லாடுறேன். அவங்கள எப்படியாவது என் கண்ணில் காட்டிரும் ஐயாவே. வேண்டுதலை மனதுக்குள் சொல்லிய வண்ணம் மேரி குனிந்து கண்ணாடி பேழையை முத்தமிட்டாள். மேரி, மேரி! அவளது சூடான கண்ணீர் துளிகள் பேழையின் மீது சிந்தின. மேரி கண்ணாடி பேழையை முத்தமிட்டாள். அவளின் உதட்டு ரேகைகள் கண்ணாடி பேழையில் படிந்தன. மேரி, மேரி, என்னை காப்பாத்துட்டி. இந்த பக்கம் பாரு, நான் இங்கள தாமட்டு இருக்கேன். கடவுளே, நான் கூப்பிட்றது ஒருத்தருக்கும் கேட்கலையே. 2 வருஷமா இந்த கண்ணாடி சட்டத்துக்குள்ளே என்னை சாகவும் விடாமல் போகவும் விடாமல் அடைச்சி வச்சு எதுக்கு இப்படி கொடுமைப்படுத்துறீரு? கண்ணாடி பரப்பை தீண்டி அவளது வெம்மையை அவன் உணரும் முன்னமே சீஷப்பிள்ளை கண்ணாடி பேழையை வெண்பட்டு துகிலால் அழுந்தி துடைத்தார். மேரி தலைமுக்காட்டில் வாய்ப்பொத்தி விசித்து அழுத வண்ணம் வாயிலை நோக்கி போய்கொண்டே இருந்தாள். இனி அவளை காண்பதற்கு அவன் மேலும் ஒரு வருடம் கண்ணாடி பேழையினுள் காத்திருக்க வேண்டும். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் மெல்ல நடந்து வாயிலில் சென்று மறைந்தாள். கண்ணாடி பேழைக்குள் சிறைப்பட்டிருந்த பிதேலி ஒருவருக்கும் கேளாத குரலில் கத்திக்கொண்டே இருந்தான். மேரி, மேரி!